கர்த்தரால் எங்கள் கேடகமும் இஸ்ரவேலின் பரிசுத்தரால் எங்களுடைய ராஜாவும் உண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ரோமர் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஒவ்வொருவரும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதே. தேவனாகிய கர்த்தரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் தாமே பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். அவர்கள் எப்படியாக வாழ வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், அவருக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றெல்லாம் பவுல் இந்த ரோமர் நிருபத்தில் சொல்லுகிறார். நாம் மாத்திரமே நீதிமான்கள் என்று நினைத்து கொண்டு நாம் மற்றவர்களை அலட்சியப்படுத்தி அவர்களை கீழாக நடத்தக்கூடாது. நாம் செய்கிற அனைத்து கிரியைகளிலும் கர்த்தர்தான் மகிமை அடைய வேண்டும். நாம் வாழ்ந்தாலும் மரித்தாலும் கர்த்தருக்கென்று இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் மற்றவர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்க கூடாது. ஏனென்றால் நம்மில் ஒவ்வொருவரும் நம்மை குறித்து, நம்முடைய செய்கைகளை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நாம் மற்றவர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கும் அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுக்கவில்லை. நாம் உண்மை உள்ளவர்களாக மற்றவர்களை நேசிப்போமாக, மற்றவர்களை குறித்து தீர்ப்பு கொடுக்காமல் இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உமக்கு மகிமையாக வாழும்படியாகவும் மற்றவர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்காதபடிக்கும் எங்களுக்கு பெலனையும் கிருபையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.